அதாவது டிசிசி மீட்டிங் என்ன என்ற சம்பந்தமாக நீ ஒவ்வொரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும். அது காணும் எனக்கு நான் வேண்டுகிற காலம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
சமூக வலைத்தளங்களில் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சமூக ஊடகங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் வாத விவாதங்களின் அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்கள் சாதகமாக இருக்கின்றன. அரசு அதிகாரிகள் அரசாங்கத்துக்காக பணியமர்த்தப்பட்டவர்களே தவிர பொதுமக்களுக்கு சேவை செய்ய பணிக்கு அமர்த்தப்பட்டவர்களா? எதற்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடத்த வேண்டும் என்பதுதான் அங்கு இடம்பெற வேண்டும். விமர்சன ரீதியான ஒரு கண்ணோட்டம். அரசு அதிகாரிகள் தங்களை நோக்கி கேள்வி கேட்கக்கூடாது என்றால் இது ஜனநாயக நாடா? கேள்வி கேட்கும் உரிமை யாருக்கும் இருக்கின்றது. அரசு அதிகாரிகள் அதற்கு விதிவிலக்கல்ல. இந்த கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் சிறப்பாக செயல்பட்டார். அரசு அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக நியமிக்கப்பட்டவர்களே தவிர அவர்களுக்கு பொதுமக்கள் இல்லை. பல இடங்களில் சிறப்பாக செயல்படுகின்ற அதிகாரிகளும் இடமாற்றம் வருகின்ற பொழுது பொதுமக்கள் அதனை மனம் ஏற்றுக்கொள்ளாமல் எங்களது பிரதேசத்துக்கு குறித்த அதிகாரிகள் வேண்டும் என்று போராடுகின்ற நிலைமையும் எங்கள் பிரதேசங்களில் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பொதுமக்களுக்காக நியமிக்கப்பட்ட சேவகர்கள் தான் அரசு அதிகாரிகள். பல அரசு அதிகாரிகள் இந்த விடயத்தை கணக்கில் எடுக்காமல் கண்டுகொள்ளாமலும் செயல்படுகின்றனர். நடந்து முடிந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூச்சலிட்டது விசரன் எங்களை என்று கேள்வி கேட்கின்றவர்கள் கூறியதையும் கைதட்டி கூக்குரலிட்டதையும் அரசாங்க அதிகாரிகள் அராஜக செயற்பாட்டின் ஒரு வெளிப்பாடாகவே கருதுகின்றோம். மத்திய அரசாங்கத்தினால் வருடந்தோறும் ஒதுக்கப்படுகின்ற பணத்தை அந்தந்த காலப்பகுதியில் உரிய வகையில் நல்ல திட்டங்களை செவ்வனவு செய்ய வேண்டிய பொறுப்பாக நியமிக்கப்பட்ட அரசு அதிகாரிகள், அரச ஊழியர்கள் வினைத்திறனற்ற செயற்பாடு கேள்விக்குள்ளானது. அரசாங்கத்தினால் திட்டங்களுக்குரிய அரசு அதிகாரிகள் அந்த நேரத்தில் அதற்குரிய பதிலை சரியாக கொடுத்திருக்க வேண்டாம். அதனை விடுத்து ஒருவரை புறம் கூறுவதும் புறம் தள்ளுவதுமான செயற்பாடு ஊழலின் அதி உச்ச நிலைமைகள். திட்டமிட்டபடி நடைமுறைப்படுத்துகின்ற திட்டங்கள் ஆனது ஒதுக்கப்படுகின்ற அந்த திட்ட உரிய பணத்தை கூறுபவர்கள் இறுதியில் அனைத்தும் கொடுக்கப்பட்ட நிலையில் திட்டங்கள் ஃபெயிலியராகி விடுகின்றது. இந்த இடத்தில் திட்டத்தை முன்மொழிந்து திட்டத்தை வகுத்து திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது இறுதியில் நடைமுறை சாத்தியமில்லாதது என்று கூறுகின்றார்கள். நடைமுறை சாத்தியமில்லாத திட்டங்கள் ஏன் வகுக்கப்பட்டது? அதனை சபையில் கேட்டால் குற்றவாளியா? இந்த இடத்தில் அரசாங்க உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், கல்வி புலமை சார்பாக ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவே இந்த கேள்வியை நேரடியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாருக்கும் பயப்படாமல் பார்க்காமல் மனதில் பட்டதை நேரடியாக சபையில் வினவியிருக்கின்றார். இது ஒரு பொதுமகனின் கேள்வியாகவே இருந்திருக்கின்றது.
எனவே இந்த இடத்தில் ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்கள் மௌனம் காத்தமை, பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அதன் பின்பு அளித்த நேர்காணல் ஒன்றில் அரசாங்க உத்தியோகத்தர்களை அவர்களின் செயற்பாடுகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்று கூறியமை சரிதான். அரசாங்க ஊழியர்கள் வேலை செய்கின்ற பொழுது அவர்களது வேலைக்கு யார் தடை போடப் போகின்றார்கள்? ஆனால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களில் ஏற்பட்டுள்ள நிலைமைகளை ஆராய்கின்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேள்வி கேட்பதற்கு உரிமை இல்லை என்பது அரசாங்க உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளுக்கு தடையாக இருக்கின்றது என்று கூறுவது எவ்வாறு நியாயமானது? அவ்வாறு கூறினால் அந்த இடத்தில் கேள்வி கேட்கக்கூடாது, நாங்கள் சொல்வது சரி என்ற மேதாவித்தனம் வெளிப்படுகின்றது. அவ்வாறு கேள்வி கேட்கக்கூடாது, குறைபாடுகள் சுட்டிக்காட்டக்கூடாது, சொல்வதை ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என்று கூறினால் எதற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்த வேண்டும் என்பதுதான் இங்கே பிரதான கேள்வி. பொது மக்களுடைய வரிப்பணமானது வீண்விரயம் செய்யப்படுகின்ற போது அரசாங்க உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை வக்காலத்து வேண்டுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கருத்து முன்வைத்திருப்பதாக சமூக வலைத்தளங்களில் குற்றம் சுமத்தல் இருக்கின்றது. பல அரசாங்க அதிகாரிகள் தங்கள் பதவி உயர்வுக்காகவும் தங்களை ஏற்ற வகையில் நிறுவன ரீதியாக மாத்திரம் தமது செயற்பாடுகளை பங்கம் ஏற்படாத வகையில் செய்கின்றனர். இதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள். நிறுவன ரீதியாக அவர்கள் எந்த குறைபாடும் இருக்காது, முறைப்பாடும் இருக்காது. ஆனால் பொதுமக்கள் கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய குறைபாடுகளும் தாங்கள் படுகின்ற துன்பங்களையும் சேவைகளையும் பெற முடியாத நிலைமைகள் கூறுவார்கள். அரசாங்கத்தினால் பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள். புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் ஊழலுக்கு எதிராக தமது நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்தனர். உண்மையில் அதனை செயற்படுத்த வேண்டும். பாரிய முதலிகள் தண்டிக்கப்பட வேண்டும், சிறிய குட்டி முதலிகளும் தண்டிக்கப்பட வேண்டும், அல்லது சிறிய குட்டி முதலிகள் தானாக திரிந்துவிட வேண்டும். அதனை நடைமுறைப்படுத்துவதில் பாரிய சிக்கல்கள் இருக்கின்றன. பாரிய முதலிகளை தண்டிக்கப்படும் பொழுது ஒன்றாக இணைந்து தங்களை தக்க வைப்பதற்காக, தங்களை பாதுகாப்பதற்காக நிறுவன ரீதியான போராட்டங்களை கையில் எடுக்கும். எனவே இதன் மூலம் அரசாங்கத்துக்கு தாங்கள் அழுத்தத்தை கொடுக்க முடியும் என்று நினைக்கின்றார்கள். உண்மையில் அவ்வாறான போராட்டங்கள் இடம்பெறுமாக இருந்தால் உடனடியாக அவர்கள் அனைவரையும் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ பதவி நீக்கம் செய்துவிட்டு மீண்டும் தகுதி அடிப்படையில் ஒரு பரீட்சை மூலம் உரிய பதவிகள் நிரப்பப்படல் வேண்டும். உண்மையில் பாரிய முதலைகள், பினாமிகள், மாஃபியாக்கள் புரியோடி போயிருக்கின்றது என்பதனால் தான் எங்களது நாடு வளர்ச்சியடையாமல் சுரண்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. உண்மையில் பாமர மக்களை இலகுவாக தண்டிக்க முடியும். படித்தவர்கள், அறிவானவர்கள் மூளையாகவும் தங்களுடைய இடையில் வலைப்பின்னல் போன்று பின்னிப்பிணைந்து ஊழலை மேற்கொன்ற போது அதனை அறுத்தறிவது என்பது இலகுவான விடயம் அல்ல. எனவே பாரிய சவால்களாக இருக்கப் போகின்றது. இனிவரும் காலங்களில் எமது அரசாங்கம் இதனை ஒழிப்பதற்கு சவால் மிக்க செயற்பாடுகளில் ஆழமாக இறங்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
ஜனாதிபதியின் கருத்தானது யாராக இருந்தாலும் தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்பட வேண்டாம். இதே நேரத்தில் 2024ஆம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய தலைமையில் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒரு வருடத்துக்கான மொத்த பணத்தில் பெரும்பகுதியான பணம் பாவிக்கப்படாமல் ஏன் திருப்பிச் செல்லப்படுகின்றது என்பதை கேட்டிருக்கின்றார். இதுவரை காலமும் டக்ளஸ் தேவானந்தா கை காட்டுகின்ற பாதைகள் மட்டுமே போடப்பட்டிருக்கின்றது. காரைநகர் பூமி முட்டாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு செல்லும் பாதைகளெல்லாம் இப்போதும் 1950ஆம் ஆண்டுகள் இருந்தது போன்றே பாதைகள் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்துக்கான இந்திய உதவி திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட கலாச்சார மண்டபத்தை தீர்மானிக்க எடுத்த முடிவுகள் ஏன் பொதுமக்களுக்கான அத்தியாவசிய சேவை, முக்கியமான பாதைகள், தொழிற்சார் முதலீடுகள், கல்விக்கூடங்கள், அதிலும் மிக சிறப்பானதாக யாழ் பல்கலைக்கழகங்களை தரம் உயர்த்துவது, ஏழை எளியவர்களுக்கான வீட்டுத் திட்டங்கள் தொடர்பாக இந்தியன் எம்பசியுடான யாழ் மக்கள் பிரதிநிதிகள் கதைக்க முடியாமல் போனது ஏன்? இதை வேண்டுமானால் அதை வடைகள் சாப்பிட்டு விட்டு போகும். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு காலமும் செய்து வந்திருக்கலாம், தலையாட்டி விட்டு போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு விவரம் தெரிந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் முட்டாள்தனமான செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்னபோது அதை அரசாங்க அதிபரும் அமைச்சரும் ஏற்றுக்கொண்டார்கள். உதாரணமாக சுற்றுலாத்துறையை நோக்குவோம். மொத்தமாக 65 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. 9 மில்லியன் ரூபாய் பெறுமதியான அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மிகுதி 56 மில்லியன் ரூபாய் கடந்த 11 மாதங்களில் 13 நாட்களில் அவர்கள் செலவழிக்க தவறியிருக்கின்றார்கள். மிகுதி 14 நாட்களில் 56 மில்லியன் செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவ்வாறான தமிழ் படங்களைப் போன்று அவற்றை செலவழிக்க வேண்டாம். அரச உத்தியோகத்தர்களுடன் அணுகுவதற்கு முறை இருக்கின்றது. அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் செயற்பாடு குறித்து ஸ்ரீதரன் கருத்து வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். எதிர்வரும் காலங்களில் சற்று ஆளுமையுள்ள, படிப்பறிவுள்ள, முக்கியமாக அரச உத்தியோகத்த அதிகாரிகளை விடவாவது படிப்பறிவுள்ள ஏதாவது ஒரு துறையில் சிறப்பு தேர்ச்சியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றேன் என்று ராமநாதன் அர்ச்சுனா பதிவிட்டிருக்கின்றார். இதன் மூலம் யாழ்ப்பாணம் அபிவிருத்தி கூட்டங்களில் என்ன நடக்கின்றது என்பதை ஆவது வந்திருக்கும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளங்கிய தனியே தேநீரையும் வடையும் சுவைக்காத பொறுப்பாக பொதுமக்களின் பணம் எவ்வாறு செலவழிக்கப்படுகின்றது என்பதை அலசி ஆராய வேண்டாம். இவை போன்றவற்றை கேள்விக்கு உட்படுத்தினால் கேள்வி கேட்ட முறை பிழை என்றால் அவன் விசரன் என்றால் இங்கே அரச பங்கீடுகள் எதுவும் இல்லை. அரசின் மேல் இனப்பாகுபாடுகள் என்று வஞ்சிக்க வெளிப்படுத்தியதன் மூலமாக அரசியலை வளர்க்கும் பின்னணியை நிலைத்து வைத்துக்கொண்டு சுயநலமாக சூறையாடி ஏப்பம் விட்டார்கள் என்பது காலம் காலமாக தொடரும் பழக்கப்பட்ட செய்கைகள் என்பதை இப்போதாவது உணர வேண்டாம்.
அரசின் நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்த தெரியாத இவர்கள் புலம்பெயர் மக்களின் பணத்தை எதிர்பார்த்து வாய்விட்டு அறிக்கை விடுவது எதற்கு? முதலில் அரசின் நிதியை முறையே செயல் திட்டங்களுக்காக பயன்படுத்திவிட்டு பின்னரே புலம்பெயர் மக்களை நாட வேண்டாம். புலம்பெயர் மக்களின் நன்கொடை பணத்தில் செலவு செய்த பின்னர் அதனை வைத்து அபிவிருத்தி அரசின் பணத்தால் செலவு செய்ததாக கணக்கு அறிக்கை தயாரித்து அதற்கு ஏற்றால் போல் ஒப்பந்தக்காரரை ஒழுங்குபடுத்தி ஏப்பம் விடுவதாக முகநூல் செய்திகள் பார்வையிட்ட செய்திகளும் உண்டு. அர்ச்சுனா மீது 1000 விமர்சனங்கள் இருக்கின்றன. நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கேள்வி கேட்கும் திராணியும் துணிவும் அர்ச்சுனாவை தவிர ஏனையோருக்கு இல்லை என்று அவதானிக்க முடிகின்றது. மக்கள் சரியான ஒருவனை தான் பாராளுமன்றம் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். நல்ல அனுபவம் மிக்க கஜேந்திரகுமாரும் ஸ்ரீதரனும் வாயமூடிக்கொண்டிருப்பதை பார்க்கும்போது சில பேருக்கு எரிச்சல் வருகின்றது. அர்ச்சுனா பேசும்போது கேலியாகவும் சிரிப்பாகவும் கைதட்டுவதும் சத்தம் போடுவதும் சிரன் என்று சொல்வதும் கூட்டத்தை விட்டு வெளியேற்றுங்கள் என்று சொல்வதும் என்ற கூட்டம் நகர்கின்றது. ஆகவே அரச அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடாது என்ற மனநிலையை மாற்ற வேண்டாம். கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்ல திராணி இல்லாது அர்ச்சுனாவை வெளியேற்ற வேண்டும் என்றும் போகச் சொல்லி கூச்சலிடும் சில அதிகாரிகளை கவனித்து வைக்க வேண்டாம். இவ்வாறான நகைப்புக்குரிய விடயங்கள் இனிவரும் காலங்களில் முற்றாக தடுக்கப்பட வேண்டாம். அரச பதவிகளில் உள்ளவர்கள் பொறுப்புடனும் முன்மாதிரியாகவும் நடந்து கொள்ள வேண்டாம். மக்கள் எல்லா விடயங்களையும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கான பொறுப்பு வாய்ந்த பதவிகள் இருந்து கொண்டு நீங்கள் செய்யும் கேலிக்கூத்துக்களை வேடிக்கை பார்க்க மக்கள் இனியும் தயாரில்லை. இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க நடைபெறும் அமைச்சர்களும் ஆளுநர்களும் அரசாங்க அதிபரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அனுமதித்தார்கள் என்ற கேள்விகள் இருக்கின்றன.